எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. உள் இடஒதுக்கீடு தாராளமாக மாநில அரசு கொடுக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தற்போது வழங்கியிருக்கு. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீட திமுக அரசு விரைந்து கொடுக்குமா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து அவருடைய சமூக வலைதளத்துல கேட்டிருந்தாரு. அதோடைய பின்னணி என்ன, எந்த தீர்ப்புல உச்சநீதிமன்றம் இப்படி தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் வன்னியகுல சத்திரிய மக்களுக்கு நாம விழிப்புணர்வா இந்த காணொலியில எடுத்துட்டு வந்து சேர்க்க வந்திருக்கோம். பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றியோ இல்ல வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இடஒதுக்கீடு பற்றியோ நாம பல காணொலிகளை தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டே வந்துட்டே இருக்கோம். காரணம் என்ன அப்படின்றத நம்ம பல காணொலிகளை சொல்லியிருக்கோம். மிக முக்கிய காரணம், அடுத்த தலைமுறையா இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள இருக்கிற அனைத்து பிள்ளைகளும், அது ஆண் பெண் இருபாலருமே வந்து நல்ல கல்வி கற்று மிகப்பெரிய ஒரு அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு உள் இடஒதுக்கீடு மிகப்பெரிய ஒரு தேவை இருக்கு. அதோடைய பிம்பமாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை வன்னியகுல சத்திரிய சமூகம் வந்து முன்னெடுத்து அதற்காக நம்மளுடைய முன்னோடிகளாக பலர் வந்து இறந்தாங்கன்ற விஷயம் எல்லாம் அனைத்து வன்னியர்களுக்குமே தெரியும். இப்படி தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு விஷயத்தையும் இடஒதுக்கீடு மீது இருக்கிற விழிப்புணர்வும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய அடுத்த தலைமுறையா இருக்கிற பிள்ளைகளுக்கு கண்டிப்பா இருந்துட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தொடர்ச்சியா இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா திமுக வந்ததுல இருந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிராகரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் ஆட்டம் போட்டு அப்படியெல்லாம் வேஷம் போட்டு வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை நிராகரிச்சு இன்னைக்கு ரெண்டரை வருஷத்துக்கு மேல வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இன்னைக்கு இல்லாம போயிருக்கு. ஒருவேளை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கு இருந்திருந்தா பல நன்மைகள் நடந்திருக்கும். பல பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கல்வி கற்றிருப்பாங்க. மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் போயிருப்பாங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புகள் வந்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்குள்ள வந்திருக்கும். இன்னொரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய அதிகார பலமா இருக்கிற அனைத்து வேலைகளும் கண்டிப்பா வன்னியர்களுக்கேற்ற அந்த இடஒதுக்கீடின் பால் கண்டிப்பா வந்து சேர்ந்திருக்கும் அப்படின்ற விஷயம் வந்து இங்க தடைபட்டு போயிருக்கு. ஆனா திமுக தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா சரி கட்டுறதுக்கு எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கங்கணம் கட்டிக்கிட்டு எவ்வளவு தூரம் பொய்களை வந்து பாத்தீங்கன்னா இங்க விட்டுக்கிட்டு இருக்க முடியுமோ அந்த பொய்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட வந்து வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு மேல அனுபவிக்கிறாங்க, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஐ டேட்டா அப்படின்ற ஒரு பொருளையை கிளப்பி அதன் பின்பாடு வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நம்மளுடைய தலைவர் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அப்புறம் வந்து மருத்துவர் ஐயா அவர்களும் மிக கடுமையா வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. வன்னியர் தரப்புல இருந்து மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுந்த பின்னாடி அந்த விஷயத்தை அப்படியே வந்து ஆற போட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு பல வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்கு. ஆனா வன்னியர்களுடைய இந்த நாற்பது ஆண்டு கால பெரும் கோரிக்கையா இருக்கிற பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை மட்டும் கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நிலைப்பாட்டிலையும் திமுக கிடையாது. சரி, என்ன ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி வந்து தமிழகத்துக்குள்ள உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. என்ன உள் இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னா, எஸ்சிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிஏ அப்படின்னு சொல்லப்படுகின்ற அருந்ததியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடும், அதே போல பிசிஎம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பிசிக்குள்ள வந்து முஸ்லிம்களுக்கான தனி இடஒதுக்கீடும் வந்து இங்க அமல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த அமெண்ட்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா கொண்டுட்டு வந்தது திமுகவுடைய முன்னாள் தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் தான் கொண்டுட்டு வந்தாரு. அவருடைய முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல இது வந்து இங்க இதாச்சு. இந்த உள் இடஒதுக்கீடுகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க செல்லும் அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வந்து சொல்லியிருந்தது ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அதை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவரும் இன்னும் இதர அமைப்புகளும் வந்து அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர்களுக்கு இவ்வளவு உள் இடஒதுக்கீடு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை முன்வைத்து வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து உச்சநீதிமன்றத்தை நோக்கி வந்து மிகப்பெரிய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதற்கு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாட்களுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குது. அங்க வந்த எல்லா கேள்விகளுடைய அந்த கேசஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா தூக்கி குப்பையில போட்டுருச்சு. அதெல்லாம் வந்து நீங்க கேட்ட கேள்விகள்லாம் பதிலாம் சொல்ல முடியாது. மாநில அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை இருக்கு, கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா செல்லும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருச்சு. சோ அப்போ மாநில அரசுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்கும் கொடுக்கணும் கொடுக்க முடியும் அப்படின்ற அனைத்து விதத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இங்க உறுதியாக உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருச்சு. சோ வன்னியர்களுக்கும் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்கிற உரிமை வந்து கண்டிப்பா மாநில அரசுக்கு இருக்குன்ற விஷயத்த நாம பலமுறை சொல்லியிருக்கோம். ஆனா திமுக அதை வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை சொல்லிக்கிட்டு எங்களுக்கு அந்த உரிமையே கிடையாது, எங்களுக்கு அந்த உரிமையே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அருந்ததியர்களுக்கு மாநில அரசு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த இந்த உள் இடஒதுக்கீடு செல்லுன்ற உரிமையை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து மறைத்து வன்னியர் மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்ணுது அப்படின்ற விஷயத்த வன்னியர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சோ நம்மளுடைய கதவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு மிகப்பெரியதாக உச்சநீதிமன்றம் திறந்து வச்சிருக்கு. சோ அதோடைய பிம்பம் தான் கண்டிப்பா உள் இடஒதுக்கீடு மாநில அரசு கொடுக்க முடியும். அந்த கொடுக்க முடியும் அப்படின்னா வன்னியர்களுக்கு தரவுகளை சேகரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் ஆல்ரெடி வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உச்சநீதிமன்றம் நிராகரித்த போது அந்த அமெண்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிருந்துச்சு. வன்னியர்களுக்கு நீங்க போதிய டேட்டாவை கொடுத்து நீங்க தாராளமா வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்துடலாம் அப்படின்ற விஷயத்த மாநில அரசுக்கு சொல்லியிருந்தும் கூட ரெண்டரை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பேக்வர்ட் கிளாஸ் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க டேட்டாவை எடுத்துட்டு இருக்கோம், அவங்களுக்கு ஆறு மாசம் தேவை, இன்னும் ஒரு மா வருஷம் தேவை, இன்னும் ஒரு ஆறு மாசம் தேவை அப்படின்னு கம்பி கட்டுற கதையை பூரா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டோம். சட்டமன்றத்தில் நின்றுகிட்டு வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரா இருக்கிற திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு ஆஹ் நாங்க வன்னியர்களுக்கு கண்டிப்பாக வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுப்போம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இதை கொடுக்கிற மாதிரி தெரியல. ஆனா இங்க உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருச்சு, உள் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. அந்த உரிமையை வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடுக்குமா இல்ல இங்க மாநில அரசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா ஆள போறது திமுகன்ற பெரும் கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சொல்றேன் பாருங்க, சூடு சொரணையோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா மானமோ இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு நீங்க வாக்கு செலுத்தக்கூடாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க வாக்கு செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், உள் இடஒதுக்கீடு, அதற்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற நம்மளுடைய அனைத்து விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா திமுகல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷமா எப்படி அழிக்கப்பட்டிருக்கோ அப்படி இன்னும் ஒரு நூறு மடங்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய இந்த விஷயங்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்படும். குறிப்பாக அடுத்த தலைமுறையா இருக்கிற பிள்ளைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்படும் அப்படின்ற விஷயத்த வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas இது மாதிரியான காணொலிகள் மூலமாக நான் உங்களுக்கு விழிப்புணர்வா சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்ப புரிதல் வரும் அப்படின்னு தெரியல. புரிதலோட வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அனைத்து விஷயங்களையும் புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதமும் செல்லும் அப்படின்ற உரிமை நமக்கு இருக்கு. அந்த உரிமையை கொடுக்கறதுக்கு திமுகவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மனசும் இல்லை, அதை செயல்படுத்துறதுக்கான எண்ணமும் இல்லைன்றத இங்க புரிஞ்சுக்கணும். எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மீது இங்க இருக்கிற திமுகவுக்கு வன்மை இருக்குன்றத வன்னியர்கள் மீண்டும் மீண்டும் நீங்க தெளிவு அடையலை அப்படின்னா அடுத்த தலைமுறையுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அதிகார பலம், அதிகார பலம்னு சொல்றது நீங்க எவ்வளவு தூரம் படிச்சாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் போஸ்ட்ல வந்து ஒரு ஐஏஎஸ் கிடையாது. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பாப்பா ஐஸ்வர்யா அவர்கள் வந்து ரீசெண்டா வந்து ஐஏஎஸ் ஆனாங்க. அவங்க டைரக்ட் போஸ்டரிங்ல வந்திருக்காங்க. அவங்க மட்டும்தான் இத்தனை ஆண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஒன் இயர் தான் டைரக்ட் போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ் ஆயிருக்காங்களே ஒழிய மித்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா வந்ததே கிடையாது. அப்படி வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கிற வேலைகளை தான் இங்க இருக்கிற அனைத்து திராவிட கட்சிகளும் இருக்கு. குறிப்பா திமுக இருக்குன்றத வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். இதை நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நமக்கு சாதகமான தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. அதற்கான அடுத்தடுத்த முடிவுகளை கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி செய்யும் அப்படின்ற விஷயத்த மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அவருடைய சமூக வலைதளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சமூக வலைதளத்தை பின்பற்றி இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் போய் படிங்க. பின்பற்றாம இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா போய் படிங்க. அவர் என்ன விஷயங்களை எழுதியிருக்கிறாரு, என்ன தீர்ப்பு வந்திருக்குன்றத அவர் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எலாபரேட்டா அழகா வந்து பாத்தீங்கன்னா கோர்வையா எழுதியிருக்கிறாரு. முடிஞ்சா படிச்சு விழிப்புணர்வு அடைங்க. இந்த விழிப்புணர்வு அடைஞ்சா மட்டும் போதாது, நம்ம மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை எடுத்துட்டு போய் சேருங்க. குறிப்பா யங்கர் ஜெனரேஷனா இருக்கிற அனைத்து பிள்ளைகளும் உங்களுக்கு இடஒதுக்கீடு விழிப்புணர்வு மிகப்பெரிய தேவை இருக்கு. அந்த தேவையை புரிஞ்சுக்கல அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைமுறையா இருக்கிற நீங்க எந்த ஒரு அதிகார பலத்துக்கும் போக முடியாதுன்றத நான் உறுதியா சொல்ல முடியும். புரியுதுங்களா? எந்த ஒரு புரிதலும் இல்லாம வாழாதீங்க. ஆஹ் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற எண்ணம் மட்டும் வேண்டாம். அதற்கு பிற்பாடு நீங்க ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போகணும்னா, இல்ல ஒரு நல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் காலேஜ் போகணும்னா, இந்த இடஒதுக்கீடுகள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் செயலாற்றுதுன்ற புரிதல், விழிப்புணர்வு கண்டிப்பாக ஒவ்வொரு வன்னிய ஆண் பெண் பிள்ளைகளுக்கும் இருக்கணும் அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. புரியுதுங்களா? உச்சநீதிமன்றம் சொல்லிருக்கு, மாநில அரசுக்கு உரிமை இருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு. அந்த உரிமையை நாம கேட்டு பெற போறோமா, இல்ல மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல போல மிகப்பெரிய போராட்ட காலத்தை வந்து பாத்தீங்கன்னா விதைச்சு பெற போறோமான்றத கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த முடிவுகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கம் தான் முடிவெடுக்கணும். குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான் முடிவெடுக்கணும். பார்ப்போம், ஆஹ் முடிவெடுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கொண்டு அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.